ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். நான் காலையில் தாங்க கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்து அதனால் வந்து vlog எடுக்க முடியும். அது இல்லாமல் பசங்களை வந்து ஒரு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றி அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொடுத்து கிளப்பி விடணும். அதெல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறனால வீடியோஸ் வந்து எடுக்கவே முடியாது. ஒரு சோம்பேறித்தனம் அந்த மாதிரி கூட சொல்ல. எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தனால நான் வந்து வீடியோவே எடுக்கலை. இன்னைக்கு வந்து திடீர்னு சரி நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பாருங்க. என்னோட பையன் எங்கே கீச்சு வச்சிருக்கான்னு. இந்த கையில் இந்த ஒயிட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா? கட்டு அப்படி இருக்கா? கோடு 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 கோடு. இது எல்லாமே என்னோட சின்ன பையன் வந்து எனக்கு கையில் வந்து பராண்டி வச்ச வீரத்தழும்புகள். அவருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துச்சுன்னா வந்து கையை வச்சு இப்படி இப்படி புறாண்டிகிட்டே இருப்பான். நம்ம வந்து அவன்கிட்ட வந்து கொஞ்சம் கத்தி பேசினா கூட அவனுக்கு கோபம் வந்துடும் அந்த மாதிரி. ஸோ அப்படியெல்லாம் எனக்கு கையை பிடிச்சி கீறி வச்சு புண்ணாக்கி இது வந்து நேற்றை கீறி வச்சுருக்கான். இது இப்போ தான் பார்த்தேன். ஓகே, இன்றைக்கி வந்து மார்னிங் ரொட்டீன் காலையில் வந்து ரைஸ், அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தயிர் சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து இன்றைக்கி பிஸ்கட் இல்லாட்டி வந்து கொண்டக்கடலை ஏதாவது கடலை வந்து கொடுத்துட்றேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும், என்னைக்காச்சும் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து பிஸ்கட் வந்து எடுத்திருக்கேன். என்னைக்கு அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சு எட்டு மணிலேருந்து எனக்கு பரபரப்பாக இருக்கும். பட் நான் எவ்வளோ கிளிப் எடு எடுக்க முடியுமோ எடுத்து வந்து வீடியோ வந்து போட்டுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நைட்டு எட்டு மணிலேருந்து பாப்பா வந்து ஹோம்ஒர்க் எழுத வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவான். டியூஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏழரைக்கு வந்து முடிஞ்சிடும். வீட்டுக்கு வந்த உடனே வந்து ஸ்கூல் ஹோம்ஒர்க் தான் எழுதணும். எதனால் அப்படின்னா பையன் வந்து என் பக்கத்தில் இருந்து ஹோம்ஒர்க் எழுதும்போது அவன் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து எனக்கு தெரியும். அதனால வந்து ஹோம்ஒர்க் வந்து வீட்டில் வச்சு எழுதிடுவான், ஸ்கூல் ஹோம்ஒர்க் மட்டும். டியூஷனில் வந்து புதுசாக வந்து எழுத்து படிக்கிறது, லெசன் படிக்கிறது எல்லாம் டியூஷனில் படிச்சுட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே காலையில் இல்லை வாய்ஸ் கேளுங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சிட்டுமா அம்மிட்ட சண்டையா சண்டையா ஏம்மா சண்டை அம்மாட்ட?
ம். வாரியா அம்மா கூட ஸ்கூலுக்கு போமா, ஸ்கூலுக்கு போமா.
ஸ்ரித்து குட்டி வந்து தூங்கி எந்திரிக்கும் போது அவங்க அப்பா இருந்தால் என்னை வந்து தேடி அழுதுட்ருப்பான், நான் இருந்தால் அவங்க அப்பாவை வந்து தேடி அழுதுட்ருப்பான். இப்போ அவங்க அப்பா வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துலேயே வந்து பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தான். ஸோ நான் கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன், ஒரே அழுக. அதுக்கப்புறம் நான் வந்து அவன் பாட்டுக்கு அவனை விட்டுட்டு ஸ்ரித்துட்ட போய் ஸ்ரித்துவை வந்து எழுப்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி வந்து எட்டு ஆயிட்டு, எட்டு மணிக்கு எந்திரிச்சாதான் ஒம்பது மணிக்கு கரெக்டாக வந்து ஸ்கூலுக்கு வந்து விட முடியும். கொஞ்ச நேரம் வந்து எழுப்பி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து அப்புறம் தான் அவன் எந்திரிச்சான். டெய்லி வந்து இந்த மாதிரி இருக்காது. சில டைமில் வந்து அவன் நல்ல மூடில் இருந்தான்னா ஜாலியாக வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு கடகடான்னு காலையிலேயே வந்து குளித்து அவன் வந்து அவன் சாப்பாடை வந்து அவனே சாப்பிட்ருவான். ரித்து பாப்பாவை பாருங்க, என்ன நான் போன உடனே எனக்கு கெட்டி பிடிச்சிட்டு என்னை வந்து கிஸ் பண்ணிட்டு அவர் வந்து அப்படியே தூக்கத்திலேயே வந்து அம்மா பாசத்தை அப்படியே பொழிஞ்சிருவார். ஸோ அவன் கூட வந்து அவன் வந்து இந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்க மாட்டான். ஸோ அவன் வந்து கொஞ்சம் நல்லா காலையில் வந்து நல்ல மூடில் இருப்பான். ஆனால் வந்து குளிக்க சொன்னால் மட்டும் கொஞ்சம் அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேரையுமே வந்து கிளப்பி விட்டுடலாம் ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு. ரெண்டு பேரையுமே வந்து குளிக்க போக சொல்லும்போது நீ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து சண்டை வரும். நான் வந்து போகமாட்டேன், அண்ணனை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பு எடுத்தாச்சுன்னா ரெண்டு பேருமே வந்து சமாதானமாகவே போய் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. நான் வந்து குளிப்பாட்ட மாட்டேன், அவங்களே வந்து குளிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து காலையில் வந்து டிஃபன் கொடுத்து முடிச்சுட்டு லஞ்ச் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம் தாங்க. ஸ்நாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் வந்து பேக் பண்ணியாச்சு. இனி இது எல்லாத்தையுமே வந்து லஞ்ச் பேக்கில் எடுத்து வைக்க வேண்டியதுதான். வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து நம்ம லஞ்ச் டவல், ஸ்பூன், இது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு லஞ்ச் பேக்கில் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி வச்சிடலாம்.
லஞ்ச் பேக்கில் வந்து ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் எல்லாமே வந்து வச்சாச்சு. இது வந்து ரித்துவோடது, இது ஸ்ரித்துவோடது. இந்த பேக்கை வந்து பாருங்கள், குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டிசைன் பார்த்து இந்த மிலிட்ரி மாடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் எடுத்தாங்க. என்னை எடுக்கும் போதே இது பிடிக்கலை. பட் இது வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப திக்காக இருக்குது. ஆனால் இது வந்து திக்னஸ்ஸே இல்லை. ஸோ இனி அடுத்த வாட்டி வாங்கும்போது இந்த மாதிரி கம்பெனியாக தான் பார்த்து வாங்கணும். இந்த கம்பெனி நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ரெடி ஆயாச்சு, எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து தலை வாரிட்டு பவுட்ரு போட்டு விட்டால் போதுங்க. காலையில் வந்து ஸ்கூல் கிளம்பி விட்டு முடிச்சிடலாம்.
ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்ட அப்புறம் வெளியில் வந்தப்புறம் ஒரு பெரிய சண்டை. ஸ்ருத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணனோட செப்பலை தான் எடுத்து போட்டுட்ருப்பான். அண்ணன் வந்து வாங்கி வச்சுருவான். மாறி மாறி இதே ஒரு சண்டையாக தாங்க போயிட்டுருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லாம் பசங்க எப்படின்னு சொல்லுங்கள். ஸ்கூலுக்கு போகிறது வரை அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஸ்கூலில் போய் அவ்வளவு அமைதி. ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நானுமே வந்து அவங்க கூட தான் போயிட்டுருக்கேன். ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு என்னோடய அக்கா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்த்துலாம். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து டெலிவரி அப்படின்னு சொன்னனால நான் வந்து அங்கே தான் போகிறதுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு லியா வந்து சித்தி சித்தின்னு விழிச்சிட்டு நல்லா வந்து ஒட்டிட்டா. அவளை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேபியுமே வந்து பிறந்தாச்சு. இதுதான் எங்கள் பேபி. ஃபேஸ் வந்து இப்போ நான் வந்து காட்டல. ஃபேஸ் வந்து என் அக்காளோட சேனலில் ஃபஸ்ட்டு அவங்க போட்டுருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். பேபி வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் பேபி தான். ஸோ எங்களுக்கு ரெண்டு ரெண்டு கேர்ள் பேபி எங்கள் ஃபேமிலியில். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாய்.